மார்கழி மாதம் அப்படின்னாலே எனக்கு தெரிஞ்ச ஒரு சந்தேகத்தை நான் கேட்குறேன். ரொம்ப நல்ல மாசம் அது. அந்த மாசத்துல எல்லாருமே கல்யாணம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஒரு சில பிரிவில் இருக்க ஆட்கள் வந்து கிளப்பி விட்ட தேவையில்லா வதந்தி இது. ஏன்னா அந்த மாதம் ஃபுல்லா அவங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு ஒரு சில ஆட்கள் கிளப்பி விட்ட வதந்தின்றாங்க. இது எது உண்மை?
அதெல்லாம் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம மட்டும்தான் சாதாரண மக்கள்ன்றதோட கேஸ்ட் வரியான்னு சொல்ல பார்த்தோன்னா நம்மள மாதிரி ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ண மாட்டாங்க. ஆனால் பிராமின்ல பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலில் திருப்பதியில் இருக்கிற ஐயரு முதல் கொண்டு நடராஜ சிவன் கோயிலில் இருக்கிற ஐயரு வரைக்கும் கல்யாணம் பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்ம ஐயர் சொல்கிறது தான் கேட்குறோம். இந்த நாளில் இந்த திதியை கொடுக்கணும், இந்த நாளில் இது பண்ணணுன்றாங்க. அப்பயே இதை மட்டும் பண்ணக்கூடாதுன்றாங்க. ஏன்னா அவங்க மட்டும் பண்ணலாம், நம்ம பண்ணக்கூடாதா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த அபசகனம் அப்படின்ற ஒரு விஷயத்தையே மக்கள் ம மனசுல இருந்து நம்ம எடுத்தாகணும் இல்லையா? தொட்டதுக்கெல்லாம் சகுனம் பார்த்துட்டு இருக்காங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா கடவுளை யாரும் சரியாக வழிபடுறது கிடையாது. அதனால் வந்து இப்படி சொன்னால் இப்படி நடக்கும்ட்டு மேக்சிமம் உண்மையாக சொல்கிறேன், ஐம்பது பர்சன்ட் கடவுள் இருந்தால் ஐம்பது பர்சன்ட் சயின்ஸுன்னு ஒரு விஷயம் இருக்குது. நம்ம இல்லைனாலும் அவன் நம்மளை வழிபடுறானா, அந்த ஆத்மா நின்று நின்று பார்க்குமா. ஒரு நாள் நிற்கும், ரெண்டு நாள் நிற்கும், மூணு நாள் நிற்கும், அஞ்சு நாள் கூட நிற்கும். நான் இல்லைனாலும் இவன் என்னை வழிபடுறான், அந்த ஆத்மா பார்த்துட்டு போயிடும். அதனால் பதினாறு நாள் காரியம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது தப்பு கிடையாது. உங்களுடைய அவசரம், நாங்கள் ஊருக்கு போனோம், நாங்கள் வெளியில் போனோம், எங்களுக்கு ஆஃபீஸ் வேலை இருக்குன்னெலாம் பண்ணிட்டீங்கன்னா உண்மையாலேயே அது உங்கள் தாயாக இருக்கட்டும், தகப்பனாக இருக்கட்டும், கூட பிறந்த உறவாக இருக்கட்டும், எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு இதுக்கு மேலே வார்த்தை வரல. என்னையும் நிறைய விஷயத்தில் என் தம்பின்னு ஒரு ஆத்மா காப்பாற்றாது யாருக்குமே தெரியாது. இந்த மீடியாவில் தான் சொல்கிறேன்.
ம் ம் ம்.
சின்ன வயசு பையன்தான், சரிங்களா? அவனோட மண்டை ஓடு எல்லாமே நான் வாங்கி வச்சுருக்கேன்.
ஐயோ.
ஆமாம், ஆனால் அவன்கிட்ட தான் நான் எதாக இருந்தாலும் பேசுவேன், கொள்வேன். ஆனால் அவனும் என்கிட்ட பேசுவான். இது முட்டாள்தனமாக இருக்கும். அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் நடக்கும்போது தான் தெரியும்.
ம்.
நான் தெய்வமே இல்லைன்னு சொல்ல, நானும் தெய்வ வழிபாட்டில் தான் இருக்கிறேன். நம்பி போய் முட்டாளுங்கிட்ட ஏமாறாதீங்க. இப்போ பிராமின் வீட்டில் யாருன்னா இறந்துட்டாங்கன்னா அவங்களோட திதி கணக்குப்படி பார்த்தா பதினஞ்சு பதினாறு நாள்லேயே முடிச்சிடுவாங்க. பதினெட்டாம் நாள்லாம் கோயிலில் போயிட்டு தீபாத்திரம் காட்டின்னு இருப்பாங்க. நம்ம தான் மூணு மாதம் நாலு மாதம் இழுத்து அடிச்சுட்டு போயிட்டு இருக்கோம்.
எதனால இந்த வேறுபாடுகள்?
எல்லாம் பணம் தான் மேம், பணம் தான். அவங்க சொன்னால் கரெக்டாக இருக்கும், அவள் சொன்னால் கரெக்டாக இருக்கும். ஆனால் நம்ம சொல்கிறது யாருக்கும் கரெக்டாக இருக்காது.
ஸோ வணக்கம் மக்களே, நம்ம கூட பால் முனீஸ்வரன் இருக்காரு. நம்ம நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுகள் வந்து மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில மக்கள் வந்து ஒரு சில பேர் சில டவுட்ஸ் கேட்டிருக்காங்க. அதாவது மார்கழி மாதம் அப்படின்னா என்ன, மார்கழி மாதத்துல வந்து ஏன் நல்ல காரியங்கள் பண்ணக்கூடாதுன்னு ஒரு சில பேர் கேட்டிருக்காங்க. சில பேர் கிடையவே கிடையாது, மார்கழி மாசம் தான் நல்ல காரியங்கள் பண்ணுவோம் நாங்க, எங்களுக்குன்னு சில வழக்கங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. நமக்கு என்னைக்குமே வந்து முனீஸ்வரன் நல்லா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா நிறைய விஷயங்கள் சொல்லுவாரு. ஸோ இன்னைக்கு அந்த வகையில அவர்கிட்ட நம்ம இந்த பதிவு தான் பார்க்க போறோம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
ஸோ மார்கழி மாதம் அப்படின்னாலே எனக்கு தெரிஞ்ச ஒரு சந்தேகத்தை நான் கேட்குறேன். ரொம்ப நல்ல மாசம் அது. அந்த மாசத்துல எல்லாருமே கல்யாணம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஒரு சில பிரிவில் இருக்க ஆட்கள் வந்து கிளப்பி விட்ட தேவையில்லா வதந்தி இது, ஏன்னா அந்த மாதம் ஃபுல்லா அவங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு ஒரு சில ஆட்கள் கிளப்பி விட்ட வதந்தின்றாங்க. இது எது உண்மை?
மார்கழி மாதன்றது ரொம்ப ரொம்ப நல்ல நாட்கள். அதாவது சிவபெருமானுக்கு உகந்த நாட்கள், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏன் மார்கழி மாதம் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா மனமாற்றம் தான். மனன்றதை இனம் மாற்றம்னு கூட சொல்லிடலாம், சரிங்களா? ஏன்னா இனம்தான் கரெக்டாக இருக்கும். ஏன் இனத்துக்கு வந்து இந்த நாளில் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லா ஒரு நோய் நொடி வராது, எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது, சரிங்களா? சுலபமாக முடியும். நல்லா கடவுளுடைய கிர அனுகிரகங்களும் ஆசீர்வாதமும் கண்டிப்பாக கிடைக்கும் மார்கழி மாதம் பண்ணால். அதை நம்ம வந்து நம்மளாம் என்ன பண்ணிட்டாங்க, பீட மாதம்ன்னுட்டாங்க.
இந்த வார்த்தையை சொல்றாங்க.
பீட மாதம்னு வந்து அப்படி கிடையவே கிடையாது. ஏன்னா டிசம்பர் முடிஞ்சு ஜனவரி ஸ்டார்ட் ஆகுது, புது வருஷம் பிறக்குது மார்கழி மாதம். அது எப்படி பீ இதுவாகும்? அதெல்லாம் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம மட்டும்தான் சாதாரண மக்கள்ன்றதோட கேஸ்ட் வரியான்னு சொல்ல பார்த்தோன்னா நம்மள மாதிரி ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் பண்ண மாட்டாங்க. ஆனால் பிராமினில் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலில் திருப்பதியில் இருக்கிற ஐயரு முதல் கொண்டு நடராஜ சிவன் கோயிலில் இருக்கிற ஐயரு வரைக்கும் கல்யாணம் பண்ணுவாங்க. இவங்க பிராமின் பண்ணுவாங்க. ஏன் இப்போ வந்து நம்ம ஐயர் சொல்கிறது தான் கேட்குறோம், இந்த நாளில் இந்த திதியை கொடுக்கணும், இந்த நாளில் இது பண்ணணுன்றாங்க. அப்போ ஏன் இதை மட்டும் பண்ணக்கூடாதுன்றாங்க? ஏன்னா அவங்க மட்டும் பண்ணலாம், நம்ம பண்ணக்கூடாதா?
உம் மூல சலவை.
அப்படி ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா மார்கழி மாதம் பண்ணுறது ரொம்ப நல்லது தான். அது வந்து பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம், இப்போ ஒரு சில பேருக்கு கல்யாணம் ஆயிருக்கும். கல்யாணம் ஆன கையோட வந்து ஹனிமூன் போங்க, கோவில் குளத்துக்கு போங்க, சொந்த பந்த வீட்டுக்கு போங்க அப்படின்வாங்க. இதே வந்து அந்த கப்பலுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இறந்துட்டாங்கன்னா சா வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாது, புதுசா கல்யாணம் பண்ணவங்கன்னு ஏன் சொல்றாங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகிட்டு ஒருத்தவங்க இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு வாரம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி, அவங்க சாவு வீட்டுக்கு போகிறாங்க, கூட ரொம்ப க்ளோஸ் அவங்க இருந்துட்டாங்க, கடைசியாக பார்க்க முடியாதுன்னு போகலாம், தப்பு கிடையாது. என்னன்னு பார்த்தீங்கன்னா புது தாலி அந்த ஆத்மா நம்ம கிட்ட வந்துடுமா?
அப்படின்ற ஒரு இது. ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது கெட்டதும் நடக்கும், கெட்டது நடக்கும்போது கண்டிப்பாக ஒரு நல்லதும் நடக்கும். இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை. தயவு செஞ்சு நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. நம்ம கூட அந்யோன்யமாக பழகி ஆசையோடு இருந்து ஒரு நட்பாவோ ஒரு தம்பி ஒரு அண்ணன் அப்பா யாராக வேணால் இருக்கட்டும், பிறப்புன்ற மாதிரி இறப்புன்னு ஒரு வாட்டி தான், மறுபடியும் யாராலையும் வர முடியாது. நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணுன்ட்டு அவங்க வந்து எவ்வளோ உழைப்பு எடுத்திருப்பாங்க, எவ்வளோ கஷ்டத்தில் உதவி இருப்பாங்க, அதை ஏன் யோசிக்க மாட்டீங்க? அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. என் லைஃப்பில் ஒரு விஷயம் நடந்தது. என் ஃப்ரெண்டு வந்து உடம்பு நிலை சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் இறந்துட்டான், சரிங்களா? அதே இன்னொரு ஃப்ரெண்டுக்கு வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு பந்தக்கால்லாம் நட்டு வச்சுட்டு நோட்டீஸே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வாரத்தில் கல்யாணம், இவன் இன்னைக்கு செத்துருக்கான். அதுக்கு வந்து அவங்க வீட்டில் வந்து போகக்கூடாது, கல்யாணம்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னாங்க. நான் ஒரே சொன்னேன், நம்ம கூடயே படித்து பழகின பையன் இனி வரப்போகிறது கிடையாது. அது மாதிரி இருக்கும்போது பார்த்துட்டு, இப்போ நீ கல்யாணம் ஆகிட்டு போனால் நீ ஃபேமிலி ஆகிடுவ, உனக்கு சொந்தம் பந்தனம் இருக்கும். ஆனால் அந்த குடும்பத்துக்கு யாருமே இல்லாத மாதிரி இப்போ ஆயிடுச்சு. இது வந்து என்ன தனம் தெரியுங்களா? முட்டாள்தனம். அப்போது உனக்கு கல்யாணம் நடக்குது, நான் ஏன் எனக்கு கல்யாணம் ஆகலை, நான் ஏன் உன் கல்யாணத்துக்கு வரணும்னு அவன் யோசிச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
இதெல்லாம் தேவையில்லாத மூட நம்பிக்கையா இருக்குல்ல.
அதாவது இன்னைக்கு இருக்கிறவங்க இன்னைக்கே இல்லை. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் யாரையுமே பகைச்சிக்காதீங்க. இறந்தவங்க கடவுளுக்கு சமம். உண்மையாலே சொல்கிறேன், இறந்தவங்க கடவுளுக்கு சமம். அவன் என்ன வேணாலும் பண்ணலாம், பொறுக்கித்தனம் பண்ணியிருக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணிட்டான். இறந்து ஒரு மனுஷன் மடிந்துட்டாலே கடவுளும் அவனும் ஒன்று. இது உண்மை. ஏன்னா ஒருத்தர் இறந்துட்டாலே தேங்காய் உடைச்சிட்டோம், தேங்காய் உடைச்சோன்னே அவன் மனசு அது போல வெள்ளை, புரியுதுங்களா? அதனால தான் அந்த தேங்காய் கடவுள் படைக்கிற எல்லா பழங்களும் வைப்போம். வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, தேங்காய், ஊதபத்தி. சாதாரண ஒரு மனுஷனுக்கு பண்ண முடியுமா?
அதை எப்படி பண்ண முடியும்?
முடியாது. அப்படி பண்ணுறவங்க முட்டாள்தனம். அவங்களோட ஃபோட்டோ ஃப்ரேம் போட்டு நம்ம வீட்டில் வச்சு அமாவாசை கும்பிடுவோம், எல்லாமே பண்ணுவோம். அப்போ அவங்க ஒரு கடவுள் தானே, தப்பு கிடையாது. எவ்வளோ பேர் கல்யாணத்தில் தாலி கட்டும் போதெல்லாம் இறந்துருக்குறாங்க. அப்போ அது அபசகுணமா?
ஆ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த அபசகனம் அப்படின்ற ஒரு விஷயத்தையே மக்கள் ம மனசுல இருந்து நம்ம எடுத்தாகணும் இல்லையா? தொட்டதுக்கெல்லாம் சகுனம் பார்த்துட்டு இருக்காங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா கடவுளை யாரும் சரியாக வழிபடுறது கிடையாது. அதனால் வந்து இப்படி சொன்னால் இப்படி நடக்கும்ட்டு மேக்சிமம் உண்மையாக சொல்கிறேன், ஐம்பது பர்சன்ட் கடவுள் இருந்தால் ஐம்பது பர்சன்ட் சயின்ஸ்னு ஒரு விஷயம் இருக்குது.
ஆ சயின்ஸ் வேற, அபசகனம்ன்றது மூட நம்பிக்கை தானே.
இது மூட நம்பிக்கை. இந்த விஷயம் நீ சொன்னா பண்ண மாட்டேன்ட்டு கடவுள் மேலே பழி வைக்கிறாங்க.
சூப்பர். ம்
அப்போ கடவுள் மேலே நம்மளுக்கு பயம் இருக்கும். சயின்ஸ் ரீதியே போடான்றானுங்க, யாரும் புரிஞ்சுக்க மாட்றானுங்க. இதை கடவுளை வைங்களேன், அங்கே போ அதை அடிச்சிடும் பேயின்னுவாங்க. அங்கே மரத்துக்கு கீழே ஆக்சிஜன் கம்மியாக இருக்கும்.
புரியுதுங்களா? அதனால பேய் அடிக்கணும் அப்படிலாம் கிடையாது. கடவுளையும் நம்புங்க, பேயும் நம்புங்க, யாரை வேணாலும் நம்புங்க. சரிங்களா?
ஸ்ட்ராங்கா இருங்க.
ஆமாம், ஆக மொத்தம்
இன்னொரு ஒரு டவுட், இப்போ இறந்தவங்க அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ஒரு டவுட். அதாவது பொதுவா இப்போ ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா ஒரு காலத்துல வந்து பதினாறாவது நாள் தான் காரியம் பண்ணுவாங்க. அந்த பதினாறு நாள்ன்றது எவ்வளோ நாகரிகம் மாறி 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 நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது நாள் பண்ணுவாங்க. இப்போ மூணாவது நாளே காரியம் பண்ணி கறி சோறு போட்டு முடிச்சிடுறாங்க இல்லையா?
முடிச்சிடறாங்க. கண்டிப்பாக இது வந்து
மூணாவது நாள்லாம் காரியம் பண்ணக்கூடாது, பதினாறாவது நாள் தான் பண்ணணும், அப்பதான் மோட்சம் கிச்சோன்றாங்க. இதெல்லாம் என்னது?
அதாவது பார்த்தீங்கன்னா இது உண்மைதான். மோட்சமோ என்னவோ பதினாறாம் தேதி ஏன் காரியம் பண்ண சொல்கிறேன்னா, நம்ம கூட பாசமாக இருந்து அன்னோன்யமாக இருந்து, மறுபடியும் அதை தான் சொல்கிறேன், நம்ம கூட ஒரு லைஃப்பில் ஒரு ட்ராவலாக இருந்திருப்பாங்க. சரிங்களா? ஒருத்தவங்களை மூணே நாளில் மறக்க முடியுமா? இருந்துட்டாங்க, வாழ்ந்துட்டாங்க. சரிங்களா? அந்த பதினாறு நாளைக்கு வந்து நம்ம கூட இருக்கணும்னு ஒரு எதிர்பார்ப்பு. இனிமேட்டில் கூப்பிட்டாலும் வரப்போதில்ல. அந்த பதினாறு நாள் அந்த ஒரு நிமிஷம் கூப்பிட்டு நீ வானாலும் வர முடியாது. அதுக்கான நேரம் காலங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள். ஏன்னா நம்ம இல்லைனாலும் அவன் நம்மளை வழிபடுறானா, அந்த ஆத்மா நின்று நின்று பார்க்குமா. ஒரு நாள் நிற்கும், ரெண்டு நாள் நிற்கும், மூணு நாள் நிற்கும், அஞ்சு நாள் கூட நிற்கும். நான் இல்லைனாலும் இவன் என்னை வழிபடுறான், அந்த ஆத்மா பார்த்துட்டு போயிடும். அதனால் பதினாறு நாள் காரியம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது தப்பு கிடையாது. உங்களுடைய அவசரம், நாங்கள் ஊருக்கு போனோம், நாங்கள் வெளியில் போனோம், எங்களுக்கு ஆஃபீஸ் வேலை இருக்குன்னெலாம் பண்ணிட்டீங்கன்னா உண்மையிலேயே அது உங்கள் தாயாக இருக்கட்டும், தகப்பனாக இருக்கட்டும், கூட பிறந்த உறவாக இருக்கட்டும், எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு இதுக்கு மேலே வார்த்தை வரல.
ஆக்சுவலா செத்தவங்க வந்து வீட்டை ஒரு வருஷத்துக்கு பூட்டக்கூடாதுன்றாங்களே, இது உண்மையா?
அப்புறம் அது பேய் பூத்தா தான் ஆகிடும். பராமரிப்பு இல்லாத ஒரு தோட்டத்தில் போயிட்டு நீங்கள் ஒரு வருஷம் கழித்து தோட்டம் திறந்தீங்கன்னா அந்த தோட்டம் எப்படி இருக்கும்? தண்ணி ஊற்றாமல் செடியெலாம் செத்து இருக்கும், பூச்சிங்க சேர்ந்துருக்கும், ஒரு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? அது மாதிரி தான்
ஓகே, இப்போ ஒருத்தவங்க வீட்டில் இறந்துட்டாங்க அப்படின்னா அடுத்து நல்ல காரியம், லைக் அந்த வீட்டில் வந்து ஒரு வடகாப்பா இருக்கலாம், இல்லை கிரகப்பிரவேசமாக இருக்கலாம், இல்லை ஒரு குழந்தைக்கு பர்த்டே கூட கொண்டாடலாம், ஃபர்ஸ்ட் பர்த்டே, அதெல்லாம் பண்ணலாமா?
தாராளமாக பண்ணலாம்.
இல்லையே முதல் ஒரு வருஷத்துக்கு பண்ணக்கூடாது அப்படின்றாங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க இறந்துட்டோடனே மூணு மாதம் கணக்கு. பெருமாள் கோயிலில் போய் நைட்டு தங்கணும். சரிங்களா? நைட்டு தங்கிட்டு வந்தோடனே கோயிலுக்கு போகலாம், மலை தான் ஏறக்கூடாது, கற்பூரம் கூட தொட்டு கூட கும்பிடக்கூடாதுன்னுவாங்க. சரிங்களா? தாராளமாக கோயிலுக்கு போங்க, சாமியை கும்பிடுங்க. ஏன்னா நம்ம கூட இருந்தவங்க ஒருத்தவங்க கடவுளாக ஆகிட்டாங்க, தப்பே கிடையாது. நம்மளா ஒரு ஒரு விஷயம் கிரியேட் பண்ணுறது தான். சரிங்களா? உயிரில் இருக்கிற வரைக்கும் பல சொந்தங்கள் பல பந்தங்கள். அவன் அவன் இறந்ததுக்கப்புறம் சாதாரண பிணம். சரிங்களா? நம்ம இனியே அவங்கள பார்க்கவும் முடியாது, ஏற்றுக்க முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் நல்லது கெட்டதா தாராளமாக போய் பண்ணுங்க. மூணு மாதம் கழித்து போய் பண்ணுங்க. சரிங்களா? இல்லை எங்களுக்கு ரொம்ப எங்களுக்கு பண்ணியே ஆகணும்னா முதல்ல ஒரு கணபதி பூஜை போட்டுருங்க. கணபதி பூஜை முடிஞ்சக்கப்புறம் எது வேணாலும் பண்ணுங்க.
நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நல்ல ஒரு எந்த ஒரு சண்டை சாடி இல்லாமல் சுலபமாக போயிட்டு அந்த பிரச்சனை காரியங்கள்லாம் நல்லபடியாக முடியும்.
இப்ப இறந்தவங்களுக்கு திவசம் கொடுப்பாங்க இல்லையா, அதனால என்னங்க பலன்?
கண்டிப்பாக நீங்கள் தவசம் கொடுத்தா ரொம்ப ரொம்ப பலன் தான். ஏங்க இப்போ நம்ம கூப்பிட்டு கடவுள் வராரோ இல்லையோ, கடவுள் பதில் நம்ம கூட இருக்கிறவங்கள அனுப்புகிறாங்க, சரிங்களா? நம்ம பெற்றவங்களோ கூட பிறந்த உறவோ யாரோ ஒருத்தர், சரிங்களா? அப்படி நம்ம பண்ணும்போது முதல்ல தெய்வம் வருதோ இல்லையா, அந்த ஆத்மா தான் நம்மளுக்கு வந்து சேரும். இவன் நம்ம இன்னும் நினைக்கிறானா, மறக்காம இருக்கானா, நம்மளுக்கு எதனா ஒரு ஆபத்து வரப்போகுதுன்னா அந்த ஆத்மா நின்று காப்பாத்தாங்க. என்னையும் நிறைய விஷயத்துல என் தம்பின்னு ஒரு ஆத்மா காப்பாத்தாது யாருக்குமே தெரியாது. இந்த மீடியால தான் சொல்கிறேன்.
ம் ம் ம்
சின்ன வயசு பையன்தான், சரிங்களா? அவனோட மண்டை ஓடு எல்லாமே நான் வாங்கி வச்சிருக்கேன்.
ஐயோ.
ஆமாம், ஆனால் அவன்கிட்ட தான் நான் எதாக இருந்தாலும் பேசுவேன் கொள்வேன். ஆனால் அவனும் என்கிட்ட பேசுவான். இது முட்டாள்தனமாக இருக்கும். என்ன இது, இவரே கடவுளுன்ற நான் அதாவது அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் நடக்கும்போது தான் தெரியும்.
ம்
நான் தெய்வமே இல்லைன்னு சொல்ல, நானும் தெய்வ வழிபாட்டில் தான் இருக்கிறேன். நம்பி போய் முட்டாளுங்கிட்ட ஏமாறாதீங்க. உங்களாலேயே முடியாது. நான் பேசுகிற தெய்வத்துக்கிட்ட நீங்களும் பேசலாம்னு தான் சொல்கிறேன்.
சூப்பர். ஸோ மார்கழி மாதம் எல்லா நாளும் எல்லா மாதமும் நல்ல மாதம் தான் இல்லையா?
நல்ல மாதம் தான்.
ஏன் வந்து
நம்ம தான் நல்ல நா மாதமும் இல்லை, நல்ல வாய்ங்களும் கிடையாது பேசுறதுங்க.
ம் ம்
புரியுதுங்களா? ஏதோ வந்தது பேசிடுறோம் கொண்டு வர்றோம் அப்படின்ட்டு. பதினாறு நாள் இப்போ காரியன்றீங்களே, பதினேழாவது நாள் காரியம் முடிச்சுட்டு ஐயரை போய் கோயிலில் போயிட்டு தீபாத்தனை காட்டுவாங்க. அது தெரியுமா உங்களுக்கு?
ம் ம்
இப்போ பிராமின் வீட்டில் யாருன்னா இறந்துட்டாங்கன்னா அவங்களோட திதி கணக்குப்படி பார்த்தா பதினஞ்சு பதினாறு நாள்லேயும் முடிச்சிடுவாங்க.
ஓ,
பதினெட்டாம் நாள்லாம் கோயிலில் போயிட்டு தீபாத்தனை காட்டின்னு இருப்பாங்க. நம்ம தான் மூணு மாதம் நாலு மாதம் இழுத்து அடிச்சுட்டு போயிட்டு இருக்கோம்.
எதனால இந்த வேறுபாடுகள்?
எல்லாம் பணம் தான் மேடம், பணம் தான். அவங்க சொன்னால் கரெக்டாக இருக்கும், அவள் சொன்னால் கரெக்டாக இருக்கும். ஆனால் நம்ம சொல்கிறது யாருக்கும் கரெக்டாக இருக்காது. இதுதான் விஷயம்.
நல்ல மூல செலவு இல்லையா?
கண்டிப்பாக. அதாவது ஒரு ஐயர் சொன்னால் வேதாங்கம் படித்தவங்க, சாஸ்திரம் சமஸ்கிருதம்
ம் அவங்கள ஒரு படி மேல பாக்குறாங்க.
எல்லாத்தையும் படிச்சுட்டு தான் நாங்களும் உட்காந்து இருக்கோம்.
ம்
என்ன அவங்க வெள்ளையாக இருக்காங்க, நம்ம கருப்பாக்குற ஒரு ஈன கலரு மாற்றமோ என்னவோ மனசு அப்படியே இருக்காங்க.
உண்மை உண்மை.
யார் எப்படி வேணாலும் இருக்கட்டும், நான் கும்புற கடவுளை என்னை நம்பி வர மக்கள் சந்தோஷமா இருக்காங்க, அது போதும். என்னை கடவுள் படைக்கப்பட்டு எதுக்கு அமிச்சானோ எனக்கு தெரியல. ஆனால் நான் இதில் உட்காந்து என்னால் முடிஞ்ச சில விஷயங்களும் அற்புதங்களும் செஞ்சுட்டு தான் இருக்கேன். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
மூட நம்பிக்கைக்குள்ள சிக்கக்கூடிய மனுஷாளுகளுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அதாவது சாங்கியம் சம்பிரதாயம்ன்றது வேற, இந்த சடங்கு இந்த மாதிரி வந்து அபசகனம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சிக்கி இருக்கிற மக்களுக்கு உங்களோட அட்வைஸ் என்ன?
அதாவது போயிட்டு உங்களுக்கு என்ன தோணுதுன்னா சின்ன சின்ன விஷயமா இருந்தால் போயிட்டு நீங்கள் நீங்கள் கும்புற வழிபடுற குலதெய்வத்துக்கு போங்க, ஒரு பூஜையை ஒன்று போடுங்க, சாமி கும்பிட்டு வாங்க. அப்பயும் சரியாகல, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா எங்களை மாதிரி ஆள்கிட்ட வாங்க. உண்மையாக இருக்காங்களா, அது நானாகட்டும் யாரானாட்டும் என்கிட்ட வரணும்னு அவசியமும் கூட கிடையாது, சரிங்களா? எந்த இடத்துல உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கோ அந்த இடத்துல போயிட்டு ஒரு தீர்வு காணுங்க. எங்கேயும் பணம் கொடுத்து ஏமாறாதீங்க. நான் இந்த சாங்கியம் பண்ணுறேன் அந்த சாங்கியம் பண்ணுறேன்னா அதுக்கான ரீசன் சொல்யூஷன் என்ன ஏதுன்னு கேளுங்க.
சரிங்களா? அது தெரியாமல் நீங்கள் பணம் கொடுத்து ஏமாறாதீங்க.
ஸோ மக்களை, கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது டவுட் வந்து பால் முனீஸ்வரன் கிட்ட கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு உங்களோட டவுட்ஸை ஷேர் பண்ணலாம். அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டால் நல்லாயிருக்கும், ஏன் இந்த மாதிரி போடுறது இல்லைன்னு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் அந்த மாதிரியான தலைப்பும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணலாங்க. கண்டிப்பாக நானும் பால் முனீஸ்வரனும் கண்டிப்பாக அந்த வீடியோக்கான பதிவையும் நாங்கள் போடுவோம். ப்ளஸ் உங்களோட டவுட்ஸையும் தீர்த்து வைப்போம். நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.